ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மாம்பழ மோர் கறி. என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து கேரளாவில் மாம்பழ புளிச்சேரின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஸ்பெஷலான இந்த கறி வந்து ரைஸ் கூட ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி செய்துட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் இப்படி தான் செய்வீங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே அந்த மாம்பழம் வந்து காட்டினேன்ல, பெரிய சைஸ் மாம்பழம் பழுத்தது 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்துடலாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரு 4 பல் வெள்ளைப்பூடு இதில் சேர்க்குறோம். இனி 1/4 டீஸ்பூன் ஜீரகம் இதில் சேர்க்கலாம். அடுத்ததாக நான் 3 சின்ன வெங்காயம் இதில் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் ஆப்ஷனல் தான், இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இனி வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இந்த தேங்காயோட அளவுக்கு தண்ணி நான் சேர்த்து நம்ம வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் தயிர் வந்து எடுத்துடலாம். இப்போ நான் வந்து இங்கே ஃப்ரெஷ் யோகர்ட் வந்து கிடச்சது, அதுதான் எடுத்திருக்கேன். அப்போது இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நான் இங்கே 2 கப்பு தயிர் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். இனி வந்து நம்ம இந்த மாம்பழ மோர்கறி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு முதல்ல நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்லை, லாஸ்ட்டில் வேணுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இலைகள் நல்லா க்ளீன் பண்ணி கருவேப்பிலை இலைகள் வந்து கொஞ்சம் இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக 2 பச்சை மிளகாய் சென்டரில் வந்து நம்ம கீறி சேர்த்துடலாம். 2ஆவோ 3ஆவோ கீறி சேர்த்துடலாம். இனி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த மாம்பழ துண்டுகளை எல்லாம் வந்து இந்த தண்ணியில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா தண்ணி வந்து கொதிக்கணும். மாம்பழத்து கூட தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம்.
இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காயும் இந்த மாம்பழமும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் மாம்பழம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழுத்த மாம்பழம் இதில் சேர்த்துருக்கோம். நம்ம வந்து பச்சை மாம்பழத்தை கூட சேர்த்து இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் ரொம்ப பழுத்த மாம்பழத்தில் வந்து செய்யும்போது கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சுவை குறைவாக இருக்கிற மாம்பழத்தில் வந்து நம்ம இனிப்புக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கும்போது நான் கொஞ்சம் இதில் சர்க்கரை வந்து சேர்க்குறேன். இதில் நாட்டு சர்க்கரை வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது இந்த மாம்பழம் மோர்கறி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம சுகர் சேர்க்குறோம். இந்த டைமில் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ மோர் கறி சூப்பராக வந்திருக்கு. இனி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் விட்டுட்டு இந்த தயிரை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். தயிர் ஆட் பண்ணும்போது நம்ம ஸ்டவ் ஆனில் வச்சுருக்க வேண்டாம். இது வந்து அந்த குழம்புல சேர்ந்து பிரிஞ்சிடக்கூடாது. அதனால் ஒரு 10 to 15 second நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த தயிரை இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம மாம்பழம் மோர் கறிக்கு இனி தாளிக்க மட்டும் செய்யணும். இனி வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் சூடாக வச்சுருக்கேன். பேன் சூடானதும் நம்ம ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் நான் ஒரு 5 கருவேப்பிலை இலைகள் வந்து இதில் சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு 2 வரமிளகாய் உடச்சி போட்டுடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் சின்ன வெங்காயம் நான் இதில் ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒரு கோல்டன் நிறம் வாரது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போது சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா கோல்டன் நிறத்தில் வந்து மாறியாச்சு. இனி நம்ம இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாம்பழம் மோர் கறியில் அதை வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். வீட்டில் வந்து நம்ம மாம்பழ சீசன் டைம் நிறைய மாம்பழம் இருக்கும். அப்போது சாப்பிட முடியாமல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மோர் கறி வச்சு சாப்பிடுங்க, அவ்வளவு சுவையாக இருக்கும். இது கேரளாலேயும் கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் ரொம்பவே ஸ்பெஷல். எல்லா கல்யாண வீட்லேயுமே இந்த மாம்பழ மோர் கறி, அதாவது மாம்பழ புளிச்சேரி வந்து கண்டிப்பாக இருக்கும். அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.